ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், சிம்ம ராசியில் சூரியன் புதன், கன்னி ராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரை இன்று துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். மூன்று முப்பது மணி வரை சுவாதி நட்சத்திரத்திலும் மூன்று முப்பது மணிக்கு பிறகு விசாக நட்சத்திரம் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகத்தையும் சுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய மூன்று ராசிகள் துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களை பெறவிருக்கின்றன. முதலில் துலா ராசி. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். துலா ராசிக்கு ஆறில் ராகு, பன்னிரெண்டில் கேது, நன்மையே. அதே வேளையில் எட்டாம் வீட்டில் குருவும் ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய், இரண்டு குடையவன் ஒன்பதாம் வீட்டில். எனவே நிலம், வீடு சம்பந்தமான விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் இல்லத்தில் நடைபெறும் துளாராசிக்காரர்களுக்கு. வீடு வாங்குவதோ அல்லது வீடு விற்பதோ, நிலம் வாங்குவதோ, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விற்பதோ, மூதாதையர் வகையில் வரக்கூடிய சொத்துக்கள், பிதா வகையில் வரக்கூடிய சொத்துக்களை பற்றி பேசுவதோ, அதன் மூலமாக தங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் வரவிருப்பதாக தெரிகிறது. அதை தவிர ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள், துளாராசியில் பிறந்தவர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று மிக மிக அருமையாக இருக்கிறது நாள். ஏதோ ஒரு வித பெரிய வியாபாரத்தை முடிக்கவிருக்கிறீர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷமாகவே இருப்பீர்கள். சில அதாவது குடும்பத்திற்கு தேவையான சில பல முக்கியமான பொருட்களை இன்று குடும்பத்துடன் வெளியில் சென்று வாங்கி வருவீர்கள். மிகவும் சந்தோஷமான நாள். குடும்பத்தினருடன் சந்தோஷமாக இருப்பதற்கு இது உகந்த நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள். இரண்டாவதாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் அதிபதி சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் பத்தாம் அதிபதி சூரியன் பத்தாம் வீட்டிலேயே ஆட்சி பலன் பெறுகிறார். அரசாங்க தொழில் புரிவோர், அரசாங்க சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்போர், மிக பெரிய பதவிகள் இருப்போராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண பதவியில் இருப்பவராக இருந்தாலும் சரி, அரசாங்க ரீதியாக ஏதோ ஒரு ஒரு முக்கியமான லாபம், அதாவது தனவரவு, தங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தனவரவு தங்களுக்கு சாத்தியமாகும். அதை தவிர தங்களுடைய பாட்டனார் வகையிலோ அப்பா வகையிலையோ இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் அல்லது பங்காளிகள் மு முதலியோருடன் கொண்டுள்ள மனஸ்தாபங்கள் விலகும். அவர்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் தங்கள் வீடு வந்து சேரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் குரு இருப்பதால் திருமணம் ஆகாத விருச்சிக ராசி அன்பர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய தெரிகிறது. அது சம்பந்தமான விஷயங்களாக கூட உறவுக்காரர்கள் தங்களை நாடி வரலாம். ஆக மொத்தத்தில் சுப விஷயங்கள், வீட்டில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். சந்தோஷமாக இருப்பீர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மூன்றாவதாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சந்திரனை பொறுத்தவரை அஷ்டமாதிபதி அஷ்டம அஷ்டமாதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கிறார். தவறு ஒன்றுமில்லை, லாபம்தான். தங்களுடைய ராசியாதிபதி தான் ஆறாம் வீட்டிலும் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இடம்பெறுவதால் தாங்கள் தொழில் மாற்றத்திற்கோ இட மாற்றத்திற்கோ ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். அது சம்பந்தமான விஷயங்கள் இன்று தங்களுக்கு வந்து சேரலாம். ஒருவேளை தாங்கள் தொழில் மாற்றத்திற்கோ இடம் மாற்றத்துக்கோ முயற்சி செய்து கொண்டிருந்தீர்களானால் அதற்குரிய நல்ல தகவல்கள் இன்று வந்து சேரும். மிகவும் திகைப்பூட்டும் சில விஷயங்கள் இன்று நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தங்கள் மனைவியோ அல்லது கணவரோ வாழ்க்கை துணைவர் மூலமாக அல்லது வாழ்க்கை துணைவரின் சொந்தங்கள் மூலமாக சில நற்செய்திகள் தங்கள் வீடு வந்து சேரும். அது தங்கள் பிள்ளைகளுக்காக இருக்கலாம் அல்லது தங்களுக்காக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட சில நல்ல விஷயங்கள், நல்ல அனுபவங்கள் இன்று கிடைக்க காத்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. எனவே தனுசு ராசிக்காரர்கள் நல்ல சந் சந்தர்ப்பங்களையும் நல்ல விஷயங்களையும் இன்றைய நாள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் தினமும் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமத்தின் பிடியில் சிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திரன் துலா ராசியில் சஞ்சரிப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம், சந்திராஷ்டம நாள். பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி மூன்றாம் வீட்டில் மறைந்து காணப்படுகிறார். அதை தவிர ஐந்தாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக செயல்படவும், பிள்ளைகளை வெளியில் கூட்டி செல்லும்போது பத்திரமாக கூட்டி சென்று கூட்டி வரவும். அதை தவிர தங்களுடைய ராசியாதிபதி மூன்றாம் வீட்டில் மறைந்தால் கூட ஒன்பதாம் வீட்டுக்கு பார்வை. ஆனால் அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். உடல்நலனில் அக்கறை தேவை இந்த சந்திராஷ்டம நாளில். முக்கியமாக முடிந்தவரை வெளியில் எங்கும் பிரவேசிக்க வேண்டாம் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மீனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.